Leaders political academy, leaders அரசியல் கல்விக்கூடம் என்கின்ற அந்த பெயரில் ஒரு கல்விக்கூடத்தை, ஒரு பயிற்சி கூடத்தை நண்பர்கள் சிவ இளங்கோ, சுப்பிரமணி, ஜெகதீஸ்வர் ஆகியோர் தொடங்குகிறார்கள். இந்த நல்ல முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி, இந்த பயிற்சி களம் குறிப்பாக தமிழ்நாட்டில் அரசியல் குறித்து ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி ஒரு சிறந்த பயிற்சியை அளிக்கக்கூடிய ஒரு களத்திற்கான தேவை இருக்கிறது என்றே நான் உணர்கிறேன். எனவே சரியான நேரத்தில் ஒரு சரியான ஒரு கல்விக்கூடத்தை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த முயற்சி, இந்த திட்டம் வெற்றி பெற நான் உள்ளார்ந்து வாழ்த்துகிறேன். ஒரு மருத்துவர் ஆவதற்கு படிப்பு, பயிற்சி தேவைப்படுகிறது. அதை போல ஒரு விஞ்ஞானி ஆவதற்கும் படிப்பும் பயிற்சியும் தேவைப்படுகிறது. ஏன், ஒரு ஆசிரியர் ஆவதற்கு கூட படிப்பும் பயிற்சியும் தேவைப்படுகிறது. ஆனால் சமூகத்தினுடைய எல்லா பிரிவினரையும் எல்லா வல்லுநர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய இந்த அரசியல் தலைமைக்கு படிப்போ பயிற்சியோ இல்லை என்பது சரியான நிலை அல்ல. எனவே அரசியல் தலைவர்கள் பயிற்சி பெற்றவர்களாக, படித்தவர்களாக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தொடங்கப்பட்ட இந்த அகாடமியை, இந்த கல்விக்கூடத்தை ஒரு வெற்றிகரமான ஒரு முன்னணி திட்டமாக அதை மாற்றிட நான் வாழ்த்துகிறேன். இந்த கல்விக்கூடத்தில் பயிற்சி பெறுகின்ற பொழுது நானும் உங்களை சந்தித்து உரையாடக்கூடிய வாய்ப்பினை பெறுவேன். எனவே அரசியல் தலைப்பில் மகத்தான, அரசியல் தளத்தில் மகத்தான பங்களிப்பு செய்ய விரும்புபவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த தலைவர்களாக மலர்வதற்கான இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.